ஒரு ஊரில் நம்ம மட்டும்தான் வீடு கட்டி சொந்த பந்தத்தோட வாழறோம்னா நமக்கு எவ்வளோ பெரிய தனிமையை உணர்வோம். யாரும் அக்கம் பக்கத்தில் இல்லைன்னா நமக்கு எவ்வளோ பெரிய ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி தான் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான விண்வெளியில் நம்ம பூமியில் மட்டும்தான் உயிரினங்கள் வாழுது. அக்கம் பக்கத்தில் எந்த கிரகத்துலையுமே இதுவரையும் உயிரினங்கள் இதுவரையும் கண்டுபிடிக்கவே இல்லை. நம்ம வாழுகிற மில்கிவே கேலக்சியில் கூட இதுவரையும் எந்த கிரகத்துலையும் உயிரினங்கள் வாழுறதா கண்டுபிடிக்கவே இல்லை. இதை ஏன் நம்ம கண்டுபிடிக்க முடியல? உண்மையிலேயே நம்ம மில்கிவே கேலக்சியில் உயிரினங்கள் வாழக்கூடியதா? ஏன் இதுவரையும் நம்ம பண்ண ஆராய்ச்சிகள் என்ன? இதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இதுவரையும் நம்ம விண்வெளிக்கு ஏலியன்களை கண்டுபிடிக்கிறதுக்காக பல ஸ்பேஸ் கிராஃப்டை நம்ம அனுப்புனாலும் விஞ்ஞான ரீதியாக ஒரு விளக்கத்தை கொடுத்தவர் தான் ட்ராக்குங்கிறவர். அவர் ட்ராக் ஈக்குவேஷனுங்கிற ஒரு ஈக்குவேஷனை கொடுத்தாரு. இந்த ஈக்குவேஷன் மூலமாக நம்ம இந்த மில்கிவே கேலக்சியில் நம்ம பூமியை தொடர்பு கொள்கிற அளவுக்கு சிவிலைசேஷன் இருக்கிற மனித இனம் வாழுதாங்கிறதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கறதுக்காக தான் இந்த ட்ராக் ஈக்குவேஷனை கொடுத்தாரு. அதாவது இந்த மில்கிவே கேலக்சியில் எத்தனை நட்சத்திரங்கள் இருக்குது, அந்த நட்சத்திரங்களை எத்தனை கிரகங்கள் சுற்றி வருது, அந்த கிரகங்களில் எது ஹேபிடபிள் ஜோனில் இருக்குது, அந்த ஹேபிடபிள் ஜோனில் இருந்தாலும் அதில் தண்ணி இருக்க வேண்டிய கிரகங்கள் எத்தனை, இதெல்லாம் தெளிவாக ஆராய்ஞ்சு நம்ம பார்க்கும்போது நம்ம மில்கிவே கேலக்சியில் 10 லட்சம் கிரகங்கள் வாழ தகுதியுள்ளதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த 10 லட்சம் கிரகத்தில் வெறும் 36 கிரகத்தில் மட்டும்தான் நம்ம பூமியை தொடர்பு கொள்கிற அளவுக்கு சிவிலைசேஷன் இருக்கிற ஒரு மனித இனம் வாழக்கூடியதாக இருக்கும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு அறிவியல் ரீதியாக எல்லாருமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மையாக இது இருக்குது. ஏலியன்களை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக பல விண்கலங்களை அனுப்புனாலும் இது முதன்மையானது எதுன்னு பார்த்தீங்கன்னா வயேஜர் விண்கலம் தான். இந்த வயேஜர் விண்கலம் தான் இதுவரையும் மனித இனத்திலேயே அனுப்புன ஏலியன்களை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான முதல் விண்கலம். இது 1977 அனுப்புனாங்க. இந்த விண்கலம் 47 வருடமாக விண்வெளியில் பறந்து இதில் விண்வெளியில் ஏதாவது வேற்று கிரகவாசிகள் இருக்கா, அவங்கள்ட்டேருந்து ஏதாவது சிக்னல் வருதான்னு தொடர்ச்சி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது 2012ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் நாள் இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸில் நுழைஞ்சுது. அதாவது இந்த சூரியனோட ஈர்ப்பு விசையை தாண்டி வெளியில் சென்றுடுச்சு. இதுதான் நம்ம இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ்னு சொல்கிறோம். இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸில் இதுவரையும் வெற்றிகரமாக நம்ம கூட தொடர்பு கொண்டுட்டு தான் இருக்குது. இதுவரையும் எந்த ஏலியன் ஸ்பீசிஸையும் இதுவரையும் இந்த வயேஜர் கண்டுபிடிக்கல. ஆனால் பல விசித்திரமான சவுண்டுகளை இது நமக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்கு. நம்ம மில்கிவே கேலக்சிலேயே பல கிரகங்களை உயிரினங்கள் வாழலாம். ஏன் அதை நம்ம கண்டக்ட் பண்ண முடியலன்னா தொலைவு ஒரு காரணம். நம்ம இன்னைக்கு ஒரு சிக்னலை அந்த கிரகத்தை நோக்கி நம்ம அனுப்பணும்னா அதை ரிசீவ் பண்ணுறதுக்கான டெக்னாலஜி அதுகிட்ட இருக்கணும். அப்படி இருந்தாலுமே அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு காலம் ரொம்ப அதிகமாகும். அது ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஆகும். இந்த மில்கிவே கேலக்சியில் நம்ம ஒரு சிக்னலை அனுப்புனா அந்த கிரகத்தில் இருக்க வேற்று உயிர்கள் இந்த சிக்னலை ரிசீவ் பண்ணுறதுக்கான ஒரு டெக்னாலஜியை அது வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த சிக்னலை அது அங்கே அடையிற பட்சத்தில் அங்கே உயிரோட அது இருக்கணும், சஸ்டன் ஆகி இருக்கணும், அந்த உயிரினமே அழியாமல் இருந்திருக்கணும். நம்ம டைனோசர் மாதிரி அழிஞ்சிருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வேற்று கிரகவாசிகளை தேடுறதுக்கான டெக்னாலஜி இன்னும் நம்மக்கிட்ட இல்லை. அதாவது நம்ம பக்கத்து கிரகமான மார்ஸையே இதுவரையும் நம்ம அடைய முடியல. அதுக்கான டெக்னாலஜி இதுவரையும் நம்ம கண்டுபிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் நம்ம வியாழன் கிரகத்துடைய துணை நிலவான யூரோப்பாவில் கூட தண்ணீர் இருக்கிறதா ஒரு நிலவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கிரகத்தை ஆய்வு பண்ணுறதுக்காக யூரோப்பா கிளிட்ஸுங்கிற ஒரு விண்கலத்தை இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சனி கிரகத்தோட நிலவான டைட்டனில் மீத்தேன் கடல் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே மீத்தேன் ஃபேஸ் பண்ணின உயிரினங்கள் ஏதாவது இருக்கான்னு தொடர்ச்சி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கான அந்த டெக்னாலஜி இன்னும் நம்மகிட்ட வளரல. அது வளர்ந்தால் தான் இந்த மில்கிவே கேலக்ஸி ஃபுல்லாக எத்தனை கிரகத்தில் எவ்வளோ உயிரினங்கள் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை நம்ம மில்கிவே கேலக்ஸியில் உயிரினங்கள் இல்லாமல் கூட போகலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு உயிரினங்களை எப்படி நம்ம ஏலியனை கண்டுபிடிக்கிறது எவ்வளோ ஆர்வமாக இருக்கோமோ அதே மாதிரி தான் அந்த கிரகத்தில் இருக்கிற ஏலியனும் நம்மளை தொடர்பு கொள்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கலாம். ஒருவேளை இருந்தாங்கன்னா அந்த கிரகத்து மேலே ஏதாவது ஒரு சிக்னலுக்கு தென்படலாம், அதாவது ஸ்பேஸ் கிராஃப்ட் தென்படலாம். அதாவது நம்ம கிரகத்தில் ரகசியமாக அவங்க கண்காணிச்சா கூட இப்போதைக்கு நிறைய சேட்டலைட் வச்சுருக்கிறோம், கண்காணிப்பு கேமராக்கள் நிறையா வச்சுருக்கிறோம். ஏதாவது ஒரு கேமராவில் கண்டிப்பாக ரெக்கார்ட் ஆகிருக்கலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மில்கிவே கேலக்ஸியில் இதுவரையும் எந்த உயிரினமும் இதுவரையும் நம்ம கண்டுபிடிக்கலங்கிறது தான் உறுதியாக. இந்த பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான கேலக்சிகள் இருக்குது. அதில் ஒன்று தான் நம்ம மில்கிவே கேலக்ஸி. இந்த மில்கிவே கேலக்ஸியில் ஒரு ஓரமாக இருக்கிற ஒரு கிரகம் தான் நம்ம பூமி. இந்த பூமியில் ஒரு கிரகத்தில் மட்டும் இந்த உயிரினங்கள் வாழுதுன்னா கோடிக்கணக்கான கேலக்ஸியில் இருக்கிற ஒவ்வொரு கிரகத்துலையும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கிரகத்தில் ஒரு உயிர் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கான டெக்னாலஜி இன்னும் நம்ம வளரல. அந்த கிரகத்தில் இருக்க உயிரினம் டெக்னாலஜி வளராமல் ஒரு நுண்ணுயிரியாக கூட இருக்கலாம். பிரபஞ்சத்தில் எதிர்காலத்தில் அதிகமான டெக்னாலஜி வளரும் பட்சத்தில் இந்த பிரபஞ்சத்தில் கண்டிப்பாக உயிர்கள் இருக்கும். ஏலியன்களை ஒரு நாளைக்கு நம்ம கண்டுபிடிக்க தான் போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதற்கான டெக்னாலஜி இப்போ தான் நம்மகிட்ட வளர்ந்துட்டு வருது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஏலியனை கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிப்போம்.